பசுமையம் தோன்றுதடா, உந்தல் பசுமையம் தோன்றுதடா நந்தலாலா.
ஆசை சிறகினிலே நந்தலாலா. தீக்குள் விரலை விட்டாய் நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, உந்தன்
தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
நந்தலாலா.
உன்னை மீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. ஆசை சிறகினிலே நந்தலாலா.
கோவிந்தா கோ
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேக வண்ணன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேகவண்ணன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேக வண்ணன், மதுதீபவன் மதுபூத கமல வண்ணன், பதினான்கு திரிலோகம் மதுசீர்த்தம் தயனன், திருமாதுவை வசுதேவி செல்வ குணதயனன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேகவண்ணன்.
சித்தர்கள் போற்றும் தூயன், பக்தர்கள் காக்கும் மெய்யன்.
சித்தர்கள் போற்றும் துயர் பக்தர்கள் காக்கும் உயர்.
சித்தர்கள் போற்றும் தூயன், பக்தர்கள் காக்கும் மெய்யன். மரணாங்கும் திரிலோகம் மலசீர்த்தம் தயனன், திருமாது வசுதேவி செல்வ குணதயனன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேகவண்ணன்.
கண்ணா கண்ணா, இந்த ஆயர் பாடியிலே நம் இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்து நலமுறையிலே நல்லமோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
அம்மா
ஆனால் உன்னை பார்க்க வேண்டும் என்று அழைத்திருக்கின்றேன் கண்ணா, ஓடி வாப்பா.
அம்மா அமருங்கள் தாயி, அமருங்கள் அம்மா. அம்மா மலரடியை பணிந்து அம்மா
பலராமா,
பணிந்த
அம்மா
தாயினும் தீர்ந்த கோவிலும் இல்லை,
தாயும் இருந்ததொரு கோவிலும் இல்லையே, தந்தை சொல்மிக்கதொரு மந்திரம் இல்லையே,
எங்க அம்மா எங்க அம்மா சாவச்சு.
எங்கம்மா தாயினும் தீர்ந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்கோதல் மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவினர் மறந்தவர் இல்லை,
ஆயிரம் உறவினை மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினர் மறந்தவர் இல்லை,
மலரடியை பணிந்த அம்மா.
அண்ணா,
அம்மா
ஐயா வாங்க, கற்பூரம் கொளுத்துங்க, வாங்க.
என்றும் நீ நலமோடு மக்களுடைய பெருமையோடு நீ நலமோடு வாழ வேண்டும்.
வா.
ஆகட்டும் தாயி,
பெற்றெடுத்த தாய் உன்னை மனதார வாழ்த்துகின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி அம்மா.
நலமோடு இருப்பா. பலராமா, பலராமா, என்னப்பா என்ன செய்யற? ஐயோ பலராமா,
அவா அவா
நல்லா கைது நல்லா இருக்குமா? கைது நல்லா இருக்கு அம்மா, கைது நல்லா இருக்குதா
படி என்ன? ஐயோ
சாவச்சரா என்ன சாவச்சரா
பிடி.
நான் எதுவும் நான் வரமாட்டேன்.
அம்மா? அண்ணனுக்கு என்னமாச்சு?
ஏண்டா அவன் தான் தெரியாம தவறு செய்யறான்னா அம்மா கையில இருக்குமா?
அண்ணா அம்மா அண்ணா அடிக்க வரேம்மா.
போடா தேடா பையன், போடா போடா.
அம்மா
ஏண்டா
என் எச்சப்பால குடிச்ச பையன். ஏய் ஏய் இதை மாதிரியா
அம்மா உரிமைக்காரமா.
அம்மா
அண்ணா என்னண்ணா ஆச்சு அண்ணா? அம்மா அண்ணா அடிக்க வரம்மா.
ஏண்டா எதுக்காக?
நான் யாரு? நான் உனக்கு நான் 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 உனக்கு நான் மூத்தவன்.
என் மகன், மூத்த மகன் பலராமன், முதல் முதலாக பிறந்த மகன்.
நான் வந்து நான் அப்ப கற்பூரம் கொடுத்த தானே எனக்கு மட்டும் ஏன் கொத்து? எனக்கு மட்டும் ஏன் கொடுத்த?
அம்மா அம்மா
அப்ப நான் பைத்தியக்கார பையன். எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் வத்தல நீ பார்த்து பால அதான் பையன் சூப்பர்.
அண்ணா உனக்கு என்னென்ன பிரச்சனை?
நீ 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 உன்னை மட்டும் எல்லாம் ஏன் போச்சுறாங்க? உனக்கு மட்டும் கோயில் கட்டுறாங்க, உனக்கு மட்டும் எல்லாம் நாங்கள் போடுறாங்க. இந்த கொத்து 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 கொத்து. அம்மா, எங்க அம்மாவை வச்சுக்கிறேன் நீ.
அம்மா அண்ணன் கிடக்கிற வருமா சும்மா எதனா பேசிட்டா இருக்கோம்.
என்ன
அம்மா எங்களுக்கு பசிக்குதும்மா.
ஆமா
பசிக்கிறா?
அம்மா பசிக்குதே அம்மா அம்மா பசிக்குதும்மா.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா பசிக்குதே என் அம்மாவே சாதமாகிலும் இல்லையா? அம்மா
பசிக்குதே என்ன பிடித்தாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே சாதமாகிலும்
அம்மா பசிக்குதே,
அம்மா பாசி வேண்டுமா எனக்கு?
அம்மா
பாத்தி வேண்டுமே அம்மா சோறு,
ஐயோ
பாசி வேண்டுமா எனக்கு? சோறு வேண்டுமா?
அம்மா
அம்மா பசிக்குதே.
பாட்டம்மா பாட்டம்மா நான் பாட்டம்மா.
பசிக்குதும்மா. அம்மா பசிக்குதும்மா. எங்க அம்மா? எங்க அம்மா?
ஐயோ ஐயோ,
அம்மா அம்மா அண்ணா அடிக்க வரம்மா.
ஏண்டா அவன் யாரு? தம்பி தானே, அவனை அடிக்கலாமா?
ஆ
பசிக்கிறதுன்னு இதுவரை வரீங்க.
அம்மா அம்மா என்ன மூஞ்ச காட்டுறம்மா.
ஏண்டா
அடி தேவையா முதல்ல என்ன மட்டும் அடிச்சு தாவடிய அவனை மட்டும் தூ தூக்கு தூக்கின்னு கொஞ்சம்
இத பாரு, அவன் தான் இருக்கா, ஏதோ தவறா பேசுறானா?
ஆ
ஒண்ணு அண்ணா அண்ணா ஆடுக்கு பார்த்தா, அண்ணா நீ ஆடுக்கு பார்த்தா.
என்றால் நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு அமர்ந்து
ஆ, நாங்கள் இருவரும் ஒற்றுமையா இருந்து சாப்பிடுறோம்மா.
அம்மா வச்சு எழுதுமா, பார்த்து கொடுமா.
உணவு அருந்த வேண்டும்.
அண்ணா,
ஏய், எங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு நீ அப்பாவுக்கு கொடுக்கலான்னு போறியா?
ஐயோ ஐயோ, சரி சரி, சாப்பிடுங்க.
அண்ணா, நாங்கள் இருவரும் சாப்பிடலாம். வாண்ணா அண்ணா, வாண்ணா அண்ணா, வா வா. நீ சாப்பிட்ட மிச்சம் நான் சாப்பிடுவேன். நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
இப்பதான் என் தம்பி கரெக்டா பேசுறான்.
ஆ,
நான் சாப்பிட்ட பிறகுதான் சத்தியம் பண்ணு.
நான் சாப்பிடுவேன். சத்தியமா, உண்மையாக உண்மையாக.
உளுமுலாலாம் உளுமுலாலாம் உளுமலாலாம்.
ஐயோ, எனக்கு தெரியாதுண்ணா. வா சாப்பிடலாம் வா.
பையா, தம்பி பையா, நான் தான் உனக்கு வண்ணா.
அமரு அண்ணா, நீதான் எனக்கு அண்ணன்.
நான் சாப்பிட்டது தான் அது கசந்த என்னடா இப்படி
சாப்பிடணா,
நான் சாப்பிட்ட பிறகுதான் நீ சேர்க்கணும்.
நான் சாப்பிடணும்.
அது ஏன் திறக்கிறீங்க? நான் தான் திறப்பான்.
சரி சரி,
நீ எத்த போ, நீ சின்ன பையன் வெயிந்து வெயிந்துருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ எட்டு போ.
ஆ சரிண்ணா, சரி சரி. ஆ,
அது நான் தான்.
நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
நீ சின்ன பையன்ல, நீ எச்ச பால் குடிச்ச பையன்ல, அதனால நான் எப்படி சாப்பிடணும் உனக்கு சொல்லி தருவேன்.
ஆ ஆமாண்ணா. ஆ ஆ சரிண்ணா.
இந்த பார், இதுதான் பேரிக்கா.
அண்ணா, பேரிக்காவா? கொய்யா பழம்ண்ணா இது.
நான் அண்ணனா, நீ அண்ணனா.
நீதான் அண்ணன்.
அப்போ உனக்கு மட்டும் அம்மா இங்கிலீஷ் மாடத்தில் சேர்த்தாங்க, எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தாங்க.
இல்லைண்ணா.
ஒன்றா தானே
ஆ
சேர்த்தாங்க, ஒன்றா தானே சேர்த்தாங்க. இது இது என்ன
கொய்யா
நான் கோயா சொல்றேங்க?
கொய்யா கொய்யா பழம்,
இத
தேங்காய்,
ஒச்ச தேங்காய், இத ஆப்புளி,
ஆப்பிள், ஆப்பிள்னா ஆப்பிள்.
ஆப்புளி,
சரி, ஏதோ ஒண்ணு.
இத
மாதுளை,
உள்ள வேற வேற யாருமே
இத
ஆரஞ்சு பழம்.
கமலா இல்ல கமலா, அது பயம்.
ஆ சரி, ஏதோ ஒண்ணு.
இது உள்ள விட்டோம்னா தான் உங்களுக்கு நோண்டி கிடக்கணும் நம்ம. இந்த பொத்தி மட்டும் எனக்குல்ல
சரி, எதுக்குமாண்ணா?
அண்ணா, நம்ம இங்கேயே சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும்.
அண்ணா, அப்புறம் அங்க வேலைக்கு ஆகாது.
உள்ள போனா ஒரு டப்பா கிடைக்காது. பூச்சிக்காரு பூச்சிக்காரு அவன் தவிர்த்து போயிருக்கான் புலி.
சாப்பிடுண்ணா.
அண்ணா, இப்போ அண்ணா நான் வந்து எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தருவேன்.
ஆ சொல்லுண்ணா.
இது இது பேர் தான் ஆயப்பழம்.
ஆ வாழைப்பழம்.
ஆயப்பழம்.
வாழைப்பழம்.
பைத்தியக்காரன் ஏன் சிரிக்கிறாங்க அவங்க?
ஐயோ எங்க அண்ணன் பார்த்து சிரிக்காது, நீ அமருண்ணா. ஐயோ அண்ணா, இல்ல இல்ல, எங்க அண்ணன் நல்லவன்.
பைத்தியக்காரன் சொல்லு, எங்க அண்ணன் நல்லவன், நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போறோம், நாங்கள் சாப்பிட தான் போறோம்.
நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறோம். இருவரும் சாப்பிட போறோம்.
நான் சொல்ல போறேன், இப்போ நம்ம சாப்பிட போறோம்.
ஆ ஆ
இது வந்து ஆயப்பழம். இது வந்து மேலே தோலெல்லாம் உனக்கு, உள்ளுக்கிற பழம்லாம் எனக்கு.
ஆ ஆ நீயே சாப்பிடுண்ணா.
தான் சாப்பிடுவேன்.
சாப்பிடு சாப்பிடு
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன், அவன் வேடிக்கை காட்டுவது மன்னன். விளையாட்டு பிள்ளை அடி கண்ணா, ஏ தம்பி,
சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன், வேடிக்கை காட்டுவது மன்னன் கண்ணன்.
ஆ
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்,
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன், அவன் வேடிக்கை காட்டு மன்னன் மன்னன். விளையாட்டு பிள்ளை கண்ணா.
சாப்பிடுண்ணா.
வேடிக்கை காட்டுவது மன்னன் கண்ணன்.
ஆ
விளையாட்டு பிள்ளை அடி
ஆயப்பழம் இவ்வளோ சீக்கிரமா அந்த பாயத்தை தூக்க சொல்றான்.
நான் சாப்பிடுண்ணா, பழம் சாப்பிடு சாப்பிடு.
பாய்த்தாரு
ஆ நான் சாப்பிடலாம்.
இது எங்க பையன் அதான்
தெரியல, நீ சாப்பிட்டுண்ணா.
அவ்வளோ இப்போ இன்னொரு பதம், ஆயர்குல பிள்ளைகளை
ஆ ஆ சாப்பிடு.
ஆயர்குல பிள்ளைகளை கூட்டி ஆடின பாடினான். ஆயர்குல பிள்ளைகளை
ஆயர்குல பிள்ளைகளை கூட்டி கண்ணன் காட்டி நான் சாகசம் காட்டி காட்டி விளையாட்டு
ஆயர்குல பிள்ளைகளை கூட்டி
ஏன் விளையாட்டு பிள்ளைகளை கண்ணன் அவன்
வேடிக்கை காட்டுவது மன்னன் கண்ணன்.
ஐயோ எனக்கு வேணாம், நீயே சாப்பிடு. ஆஹா
ஓ நான் ஒன்றே சொன்னா அம்மா அடிக்கிறேன்.
வேணாம் வேணாம், நான் சாப்பிட்றேன்.
ஏய் இந்த சாப்பிட
நான் இதை சாப்பிட போறேன், எனக்கு வேணாம்.
கண்ணா ஓடி வாடா கிருஷ்ணா ஓடி.
கண்ணா ஓடி வாடா, கண்ணா ஓடி வாடா.
ஐயோ ஐயோ,
கண்ணா கண்ணா, அம்மா வந்தா என்னை மாத்தி விட கூடாதுன்னா.
அண்ணா. ஆ ஆ ஆ நான் சாப்பிட்டா?
ஆ இப்ப நீ சாப்பிடு. ம்
நான் சாப்பிட போறேண்ணா. உனக்கு வேணுமா?
அண்ணா, நான் ஆயப்பாயத்தை உரிச்சி நான் எப்படி வாயில வச்சேனோ அது மாதிரி உரிச்சி எடுத்தாந்து என் வாயில வைக்கணும்.
ஆ ஆ ஆ சரிண்ணா. அண்ணா சாப்பிடுண்ணா. அம்மா அம்மா, அண்ணனே கொண்டு போய் சாப்பிடலாம் பாருமா பாருமா.
ஏண்டா ஏண்டா தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே
ஆ அண்ணனே சாப்பிட்றம்மா. அடிமா அண்ணன் அடிமா.
ஏண்டா சாப்பிட்ட? எதுக்காக தம்பி கொடுக்காத அனைத்து நீயே சாப்பிட்ட? படங்க, எங்க போற நீ? எங்கடா போற? ஏன் தம்பிக்கு கொடுக்கல? அறிவு இருக்கா உனக்கு? ஐயோ ஐயோ,
அப்படியா வெறி எடுத்துக்கணும் தோலை சாப்பிடுவேன் நான்.
ஒன்று விடாம அனைத்து நீயே அறிந்து அவன் எப்படா பசி தருவான்?
அண்ணனே சாப்பிட்றாம்மா.
டேய், இந்த வயசுலயே என் வாயில தோலை வைக்கிறியே, இன்னும் நீ பெருசா வந்தா என்ன நான் தான் என் வாயில வைப்பான்.
அம்மா பாரும்மா, அண்ணன் என்ன முறைக்கிறாம்மா.
டேய்,
அம்மா பாரும்மா, அண்ணன்
என்னடா எதுக்கு?
இப்பயே பங்கு பாகத்தை பங்கு.
என்னடா
என்னை எவனுக்கு பத்தன்னு சொல்லிப்போ, எவனுக்கு பத்தன்னு சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
அவன் யாரு?
அவனை மட்டும் கொஞ்சம் தேடா முண்டையா அண்ணா மட்டும்
ஆடிக்கு பட்டீங்க
அம்மாக்கலான்னு பாக்குறியா?
நவுத்தி கலாய்க்கிறீங்களா?
வாடா
அடிமா அண்ணனா.
நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும், விளையாடணும், சாப்பிடணும், தூங்கணும்.
எந்த நேரமும் அண்ணன் சாப்பிட்டுதாம்மா இருக்கிறான்.
ஏண்டா வாங்க,
தீனி மாடு தீனி மாடு
அம்மா பாருமா.
அப்படி சொல்லக்கூடாது.
உன்னால தாடி தேட வந்தா நான் பிறந்த உடனே ஆபரேஷன் பண்ணிட்டு நீ ஆறு மணிக்கு கது சாட்சி உள்ள போட்டேன்.
ஓ அண்ணா, நீங்கள் இருவரும் விளையாடி விட்டு இல்லத்துக்கு வர வேண்டும்.
அம்மா
உணவு அருந்திட்டீங்க, நல்லா தூங்குங்க, விளையாடுங்க. நான் வரட்டா?
அம்மா, இந்த எட்டு மணி அங்கே யாரும் விளையாடுகிறார்? அண்ணா, நீ வந்தா நான் விளையாட வரவே மாட்டேன்.
அண்ணா, ஐயோ இல்லைண்ணா, அண்ணா வாங்க விளையாடலண்ணா.
ஐயோ, நான் வரல, நான் வரல.
அண்ணா விளையாடலண்ணா, கோபம் வேண்டாம். விளையாடலாமா? ஆ நாங்கள் இருவரும் ஒற்றுமையா இருக்கணும்.
அண்ணன் தம்பி சின்ன குழந்தையில நம்ம விளையாண்டோம்.
ஆ ஆ
கத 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 கத. அண்ணா இப்போ அம்மா நம்ம
அண்ணா விளையாட சொன்னாங்க.
அதேதான் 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 அதேதான்.
ஆ ஆ என்ன விளையாட்டு?
நீ மட்டும் நல்லா நல்லா பேசுற, என் வாயில தான் நோய் மாட்டுத.
அது அப்புறம் பண்ணும்.
இப்ப வந்து நம்ம நீ நானா அப்பா அம்மா விளையாட்டு விளையாடணும்.
ஆ ஐயோ, அப்பா அம்மா இது யாரு அப்பா யாரு அம்மா?
ஏய், உள்ள நம்ம அப்பா அம்மா அம்மாவும் ஆறு மணிக்கு மேல விளையாட மாட்டாங்க.
ஆ எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
அது வேணாவா?
ஆ
கிரிகத்தி
ஆ வேண்டாம்.
கோலி ஆரம்பிச்சா குண்டு எடுத்து அடிச்சு குழி உள்ள தரணும்.
ஐயோ எனக்கு தெரியாது நல்லா. ஆ எனக்கு தெரியாதுண்ணா.
நீ என் குண்டு தொட்டினா தூரி ஓடிடுவோம். நான் எடுத்துட்டு
வேற விளையாட்டு சொல்லுண்ணா.
பூப்பந்து விளையாட்டு, பூப்பந்து விளையாட்டு
ஆ
ஆயர் குல பிள்ளைகளை கூட்டி, ஆயர் குல பிள்ளைகளை கூட்டி
கண்ணா
ஆடுறான் பாடுறான் ஜாலங்களை காட்டி, ஆயர்
விளையாட்டு
வேடிக்கை காட்டுவது மன்னன் கண்ணன் விளையாட்டு பிள்ளைகளை.
அண்ணா, இருவரும் பூப்பந்து விளையாட்டு விளையாடி விட்டோம். இருந்தாலும் வீட்டிற்கு செல்ல வேண்டிய தாமதமாக விட்டது. புறப்படலாமா? போலாம். அண்ணா அத பார்த்தாயா?
அண்ணா அந்த பந்து பார்த்தா ஒரு ராட்சச சக்கரவாளன். ஐயோ கண்ணா,
அண்ணா, அந்த சக்கரமானது யாத்திரியமா?
ஒரு பெரிய சக்கரம்.
ம் இருவரையும் கொல்ல வேண்டும் என்று எரிந்து கொண்டே வந்தது.
நம் இருவர்
அது யாத்திரியமா? சகடாசுரன் சொல்லக்கூடிய என்ற அரக்கன், அவனோ கம்சனால் அனுப்பப்பட்டவன்.
சகடாசூரன் என்பவன் கம்சனால் அனுப்பப்பட்டவன்.
ஆமாண்ணா, உண்மைதான் அண்ணா.
யார் அந்த கம்சன்?
யார் தெரியுமா? நமது மாமா அண்ணா. மாமா.
மாமாவா?
ஆமாண்ணா.
மாமாவா நம்ம கொல்லத்துக்கு வரோம்.
சைலண்ட் சைலண்ட்.
சரி, வீரத்திலும் தீரத்திலும் சிறந்த நமது மாமா கம்சன் நம்மளை கொல்வதற்காக இந்த ஆஜர்பாடி வந்திருக்கிறார் அல்லவா?
தெரியுமா? எதற்காக தெரியுமா? இந்த ஆயர்பாடியிலே நானோ கண்ணனாக பிறந்து விட்டு என்னை பார்க்க வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் மாடு கன்றுகளாக பிறந்தார்கள். அப்போது அந்த கம்சன் என்ன தெரியுமா செய்தார்? மாடு கன்றுகளை கொன்று குவித்து விட்டார்.
அட பாவி மாமாடா,
ஆத்திரம் அடைந்தார்கள் தேவர்கள். நானோ கண்ணனை பார்க்க வேண்டும் என்று மாடு கன்றுகளாக பிறந்தோம், ஆனால் எங்களை கொன்று விட்டாயே, இப்போது சாபத்தை கொடுக்கின்றேன்.
தேவராக
தேவர்கள் சாபம் கொடுத்தார்கள்.
என்னவென்று?
ஆயர்பாடிலே உன் பாதப்பட்டால் உன் சிரமானது ஆயிரம் சுக்களாக போக வேண்டும் என்று சாபம்.
ஆ,
அதனால் தான் மாமா ஆயர்பாடிக்கு வரவே மாட்டார்.
அதனால் தான் ஆயர்பாடியிலே நாம் நல்ல முறையிலே விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆமாண்ணா, இருந்தாலும் அந்த சகடாசுரனை கொன்று விட்டு இப்பொழுது
அது மட்டுமா? அது மட்டுமா கண்ணா, நமது ஆயர்குல மக்கள் எல்லாம் குல தெய்வமாக விளங்கக்கூடியது அந்த தேவ இந்திரன்.
அண்ணா
அந்த தேவ இந்திரனுக்கு விழாவை ஏற்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று உனக்காக விழா ஏற்க வேண்டும் என்று அழகோடு காத்துக் கொண்டிருக்கிறார். அட, ஆகையால் நமக்காக விழா எப்படி கொண்டாடுகிறார்கள்?
உண்மைதான் அண்ணா. ஆகையால் பார்க்கலாம். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
பஜா!